Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். போன வீடியோல குழந்தை பாக்கியத்தை பத்தி பார்த்தோம். இப்ப என்னன்னா, ஜாதகப்படி ஒரு ஜாதகருக்கு ஒரு ஜாதகருக்கு அவருடைய ஜாதகப்படி எந்த துறையை படிக்கலாம் அல்லது எந்த துறையை தேர்ந்தெடுத்தா சிறப்படையலாம் அப்படின்னு நாம இன்னைக்கு பார்க்கிறோம். சிலர் பார்த்தீங்க, எல்லாருமே ஒரு ஒரு தொழிலையா இருக்கட்டும் வேலையில இருக்கட்டும் அந்த துறையில மேல வரணும் அப்படின்னு தான் எஃபர்ட் போடுறோம். ஆனா போடுற எஃபர்ட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சக்சஸ் ஆகுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. சில பேர் வேகமா முன்னேற்றங்கள் இருக்குது, சில பேருக்கு முன்னேற்றங்கள் இல்லை. அதே தொழில விடாம போட்டு ஆஹ் நஷ்டம் அடைகிறாங்க. அதே போல குழந்தைகள் படிக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பிள்ளைங்க நல்லா படிச்சிடுறாங்க, ஒரு சில பிள்ளை தத்தி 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 வர்றாங்க, சில பேர் ஃபெயில் அந்த மாதிரி ஆயிடுறாங்க. காலேஜ் பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அரியர் அந்த மாதிரி எல்லாமே ஒரு தடுமாற்றம் வந்துடுது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஜாதகப்படி நமக்கு எந்த கிரகங்கள் நன்மை செய்யற மாதிரி இருக்குதோ அந்த துறையை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது நாம வந்து வெற்றி எளிமையா பெறலாம். வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குத்தான் மெயினா இந்த ஜாதகம் நம்ம பார்க்கக்கூடியது. நான் ஏற்கனவே முதல் வீடியோலயே சொல்லியிருப்பேன். அதாவது குழந்தைகளை வந்து டென்த் அந்த ஸ்டாண்டர்ட் வந்தோடனே அவங்க ஜாதக அமைப்புல எந்த கிரகம் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குது, எது நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த துறையை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவங்களுக்கு சக்சஸ் எளிமையா கிடைக்கும். அதுதான் ஏற்கனவே சொல்லியிருந்தது. இப்ப அது குறித்த வீடியோ தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு வழக்கம் போல எப்பவுமே வந்து சும்மா வாயில சொல்றது ஒரு உதாரண ஜோதங்கள் ரெண்டு மூணு போட்டுட்டு அதை நம்ம சொல்லும் பொழுது உங்களுக்கு ஈஸியா புரியுன்றதுக்காகத்தான் உதாரண ஜாதகங்கள்லாம் போடுறோம். சரி, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா உதாரண ஜாதகம் பாருங்க. உதா உதா உதாரண ஜாதகம் போட அதுக்கு முன்னால எது நமக்கு, அதாவது முதல்ல ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் கெட்டு போகாம இருக்குது அது முதல்ல. கெட்டு போறதுன்னா என்ன அர்த்தம்? பாவர்களோட இணைஞ்சிருக்கிறது, பாவர்களுடைய பார்வையில இருக்கிறது. ராகு கேதுக்கள், ஆஹ் சனி செவ்வாய் இந்த மாதிரி ஆட்கள் பாவர்களோட சேர்ந்து இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த கிரகம் வலிமை குறையுது. சரிங்களா? இது மாதிரி இல்லாம இருக்கணும்ன்றது முதல் முதல் விதி. சரி, அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் பாவர்களோட இணையாம இருக்குதோ, சரிங்களா, சுபர்களோட இணைஞ்சு, உதாரணத்துக்கு குரு சுக்கிரன் இவர்களுடைய தொடர்புல இருக்கிறது தான் முக்கியம் ரொம்ப. அப்படி இருக்கக்கூடிய கிரகத்தின் தொழில்களையோ அல்லது அது சார்ந்த படிப்புகளை எடுத்து நம்ம வந்து படிக்கும் போதும் செய்யும் போது அதுல வெற்றி அடையலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்ப ஒரு ஜாதகத்துல ரெண்டு கிரகம் அல்லது மூன்று கிரகங்கள் குரு சுக்கிர தொடர்புல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம அது அப்ப என்ன எப்படி எடுக்கிறது? இது குருவோட தொடர்புல இருக்கு, சுக்கிரனுடைய தொடர்புல இருக்கு. இப்ப குருவோட தொடர்பு மட்டும் இருக்கிறது ஒண்ணு, சுக்கிரனுடையது மட்டும் இருக்கிறது ஒண்ணு, இவங்க ரெண்டு பேரோடைய சேர்ந்து கிரகம் நல் நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம எதை எடுக்கணும்னா, அப்ப ராசி லக்னத்துக்கு ராசி லக்னத்துக்கு ரெண்டு பத்தாம் இடத்தோட யார் தொடர்பு கொள்றாங்களோ, சரிங்களா? ரெண்டு அப்படி தொடர்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா, ராசிக்கு ரெண்டாம் அதிபதியா இருக்கலாம் அல்லது பத்தாம் அதிபதியா இருக்கலாம், லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியா இருக்கலாம் அல்லது பத்தாம் அதிபதியா இருக்கலாம், இல்ல அந்த அதிபதிகளோட சேர்ந்து இருக்கலாம், இல்ல அந்த பாவகத்தை தொடர்பு கொள்ளலாம். இப்படி ஒரு அமைப்பு இருக்கும் போது நம்ம அப்படி பிரிச்சுக்கணும். எப்படி பிரிச்சுக்கணும்? அதாவது ரெண்டு மூணு கிரகங்கள் சரியா இருக்கு, குரு சுக்கிர தொடர்புல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு சக்சஸா இருக்கும். இப்ப நம்ம ஒரு உதாரணம் வழக்கம் போல ஒரு ஒரு கட்டம் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த கட்டத்துல லக்னம் மீன லக்னம், லக்னத்தில் ராகு, ரெண்டில் குரு, மூன்றில் சந்திரன், ஆறில் செவ்வாய் சூரியன், அடுத்தது ஏழில் பாத்தீங்கன்னா கேது புதன் சுக்கிரன், பத்தில் சனி. இந்த அமைப்புல இருக்காங்க. ராசி வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. இதான் இந்த இதோட. சரி, இப்ப இந்த ஜாதகர் பாருங்க யாரோட தொடர்பு இருக்காங்க பாருங்க. இப்ப இதுல குருவின் பார்வை யார் யாருக்கு விழுது முதல்ல அதை பார்ப்போம். அப்புறம் பாருங்க, குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக செவ்வாயையும் சூரியனையும் பார்க்க செவ்வாயையும் சூரியனையும் பார்க்கிறாங்க. சரி, அதுக்கு அடுத்தது ஏழாம் பார்வையில யாரும் கிடையாது, ஒன்பதாம் பார்வையில சனியை பார்க்கிறாங்க. சரிங்களா? இப்ப சனியை பார்க்கிறாங்க. ரைட். இப்ப இங்க நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இங்க ஏழுல வந்து புதன் ஆட்சியாகி மூலத்திரிகோண வீடு உச்சம் எல்லாமே இருக்குது, பக்கத்துல சுக்கிரனும் இருக்காரே அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயை எடுக்கிறதா சனியை எடுக்கிறதா அல்லது ஆஹ் புதனை எடுக்கிறதா அப்படின்றது மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப இதுல நல்லா பாருங்க, புதன் முதல்ல கேதுவோடு சேர்றது ஒரு அது வந்து ஒரு கேதுதான், பாவரோட சேர்றது. அடுத்தது சுக்கிரன் அந்த இடத்துல ஸ்தான பலத்தை இழந்திருக்காரு. எப்படின்னா நீச்சபங்கம் ஆனாலும் கூட அவர் ஒரு நீசம் அடைஞ்சிருக்காரு சுக்கிரன். சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா புதன் என்ன ஆகுறாரு, வலு செவ்வாயை விட குறைகிறார். சரி, செவ்வாய் பாத்தீங்கன்னா குருவின் பார்வையில இருக்கிறார். சரி, இன்னொன்னு செவ்வாய்க்கு பிடிச்ச வீடும் வந்து அஹ் சிம்மம், சிம்மத்துல இருக்கிறார். சரி, சனியை ஏன் இங்க எடுத்துக்கல? சனி இந்த லக்னத்துல பாருங்க என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னொன்னு சனி தன்னுடைய பத்தாம் பார்வைய புதனையும் பாக்குறாரு, புதன் அந்த வகையிலையும் பாதிக்கப்படுறாரு. சரி, இப்ப இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்துருச்சா? அந்த மாதிரி ஒரு தொடர்பு. அப்ப இந்த ஜாதக செவ்வாய் துறையை எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக். அது இல்லாம இந்த லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆஹ் குருவின் அணியை சேர்ந்தது, பிளஸ் அடுத்த ஒரு பிளஸ் வந்துருச்சு. அப்ப இந்த ஜாதகர் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கக்கூடியவங்க செவ்வாய் துறையை எடுக்கும் பொழுது என்ன ஆகும், சக்சஸ் அடைவாங்க. இப்ப இன்னொரு ஜாதகம் பாருங்க. இப்ப நாம என்ன அப்புறம் ரெண்டாவது ஜாதகம் இங்க என்னன்னா கடக லக்னம், ரெண்டில் செவ்வாய் சூரியன், மூன்றில் கேது புதன், நாலில் சுக்கிரன் சனி, எட்டில் குரு இருக்கிறாங்க, ஒன்பதில் ராகு, பதினொன்னில் பாத்தீங்கன்னா சந்திரன். இப்ப லக்னம், லக்னாதிபதி உச்சம், ரிஷபத்துல சந்திரன் உச்சமா இருக்கு. சரி, இப்ப இவ இந்த இதுல பாருங்க, எந்த துறையை இவர் தேர்ந்தெடுக்கலாம் பாருங்க. அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கடக லக்னத்துக்கு நன்மை செய்யாத ஆளுன்னு பாத்தீங்கன்னா சனி. ஆனா புதனுமே செய்ய மாட்டார். ஏன்னா புதனுக்கு கடகம் ராசி லக்னத்தை பிடிக்கவே பிடிக்காது. சரிங்களா? பாத்தீங்கன்னா அந்த மாதிரி, அதாவது இயல்பா இருந்தாருன்னா புதன் செய்யவே மாட்டார். வேற இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது மட்டும்தான் புதன் கடகத்துக்கு செய்வார். ஏன்னா கடகத்தை பிடிக்கவே பிடிக்காது. சரி, இப்ப பாருங்க, இப்ப இந்த ஜாதகத்துல நம்ம சனிதான் சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் ஆகாது. சரி, இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முதல்ல எடுத்தோம்னா என்ன பண்ணணும், குரு சுக்கிர தொடர்பு யாருக்கு வருதுன்னு பார்ப்போம். இப்ப குரு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக எதை பண்றார், சனிய பாக்குறார். பக்கத்துல சுக்கிரன் சனியோட இருக்கிறார், சுக்கிரன் வீட்டிலேயும் இருக்கிறார். சரிங்களா? சுக்கிரனும் ஆட்சியில இருக்கிறார், சனி உச்சமா இருக்கிறார், குருவின் பார்வை வேற. சரிங்களா? அப்ப இந்த இடத்துல மற்ற கிரகங்கள் யாரு, செவ்வாயும் சூரியனுமே குருவின் பார்வையில இருக்கிறாங்க. சரிங்களா? குருவின் பார்வையில இருக்காங்க. ஆனா குரு சுக்கிரன் ரெண்டு பேர்த்துடைய இதுலையும் ஆஹ் பார்வையில இருந்து ஸ்தான பலத்தையும் அடையிறாங்க. அப்ப இந்த அடுத்தது அப்படியே பாருங்க, லக்ன ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி யாரு, ராசிக்கு பத்தாம் அதிபதி. ரெண்டு பத்தை தானே பார்க்கணும், பத்து தானே ஜீவனஸ்தானம். ஆஹ் ராசிக்கு பத்தாம் அதிபதி பாருங்க, சனியே வருவார், சனியே வந்துருவார். சோ இங்க அதிகமா நல்லா இருக்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டு சுபர்களின் பார்வை இணைவுல இருக்கக்கூடிய சனி. அப்ப இந்த ஜாதகர் இவர் கடகலக்னம் தானே, இவருக்கு சனி செய்ய மாட்டாரே. இப்ப இவர் எப்படி, இவர் இந்த துறையை தேர்ந்தெடுத்தா எப்படி சனியின் துறையை தேர்ந்தெடுத்தா எப்படி எப்படின்னா நல்லா பார்க்கணும். காரகம்னு ஒண்ணு இருக்குது, ஆதிபத்தியம்ன்றது. காரகம் அப்படின்றது அதோட இயல்பான குணம். சரிங்களா? ஆதிபத்தியம் தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணி. சரிங்களா? அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணி, இந்த டியூட்டியை செய்யணும், டியூட்டின்றது அதான் அவங்களுக்கு இந்த பணி இதை செய்யணும் அப்படின்றது. இப்ப கடகலக்னத்துக்கு ரெண்டு ஆதிபத்தியத்துக்குள்ள ஒரு எப்படின்னா ஏழும் அவரே தான், எட்டும் அவரே தான். அப்ப எப்ப பிரச்சனை வரும்னா அவருடைய தசால தான் வரும். தசாபுத்தியில தான் இந்த கடகலக்னக்காரர் அவரோட சனியோட ஆதிபத்தியத்துல பாதிக்கப்படுவார். சரிங்களா? புரியுதுங்களா? என்னடா சனிக்கு அப்படி சொன்னாங்கன்னா இதுதான் உண்மை. அதாவது எப்படின்னா அவருடைய காரகம் சுபத்துவமா இருக்கிறதுனால அவருடைய காரகம். இவன் சனியோட காரகம்னா என்ன அர்த்தம்? ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல். சரிங்களா? மெக்கானிக்கல். அடுத்தது பாத்தீங்கன்னா கால்நடை சனியோட இதுதான் சேர்ந்தது. அடுத்தது ஆய்வகம், கெமிக்கல் லேப் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி திரவகம், இதெல்லாமே சனி. அப்ப இதை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பிசினஸ்லயோ அல்லது அந்த படிப்புலயோ ரொம்ப ஈஸியா சக்சஸ் ஆவாங்க. கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது இதை நம்ம பார்க்க போறோம்.
இப்ப இந்த மூன்றாவது பாத்தீங்க அப்படின்னா மேச லக்னம், லக்னத்தில் குரு, சந்திரன் ரெண்டில் சந்திரன், மூன்றில் கேது, நாலில் சூரியன், ஐந்தில் புதன் சுக்கிரன், ஆறில் செவ்வாய், ஏழில் சனி, ஒன்பதில் ராகு. சரி, இதுதான் அமைப்பு. லக்னம் மேஷ லக்னம் ரிஷபராசி இந்த அமைப்புல இருக்கு. சரி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மேசத்துக்கு மேசம் ஆஹ் விருச்சிகம் இந்த ரெண்டு லக்னத்துக்கு வரக்கூடாத தசை புதன். மிதுனத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் வரக்கூடாத தசை செவ்வாய் தசை வரக்கூடாது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது. சரி, இப்ப இங்க என்ன எடுக்கலான்றத நல்லா பாருங்க. இங்க குரு இங்க வந்து பாருங்க, யாரோடது பாருங்க, குருவின் பார்வையும் சுக்கிரனின் இணைவும் யாருக்கு இருக்குது? புதன். புதன் புதனுக்கு இருக்கிறார். புதன் வந்து என்ன வர்றாரு? ராசிக்கு ரெண்டாம் அதிபதியா அவரே வர்றாரு. அடுத்தது ராசிக்கு பத்தாம் இடத்தையோட தொடர்பு கொள்றார். அது மட்டும் இல்ல, ஒரே நேரத்துல என்ன பண்றாங்க, இங்க குருவின் பார்வை சுக்கிரனுடைய இணைவும். அது போக புதனுக்கு ரொம்ப, அதாவது புதன் வந்து சுக்கிர அணியா இருந்தா கூட அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டுன்னா யாருன்னா சூரியன், அவருடைய சிம்மத்துல இருக்கிறார். சரிங்களா? சோ இந்த அமைப்புல இருக்கும் பொழுது இவர் எந்த துறையில இருப்பார்? எடுத்தா நல்லது புதன் துறையில. புதன் துறையில இருந்தாருன்னா இந்த மேச லக்ன ஜாதகர் வெற்றி எளிமையை அடைவார். சரி, அடையிறார், பிசினஸ் போயிட்டே இருக்குது. அவருடைய வாழ்க்கையில தசாபுத்தி எது வர்றாங்க? புதன் தசவர். அப்ப ஒரு டவுன் இருக்கும். சரிங்களா? டவுன் இருக்கும். ஏன்? அவருக்கு ஆதிபத்தியம், அவருக்கு புதனுக்கு இங்க கொடுக்கக்கூடிய டியூட்டி என்ன? இந்த ஜாதகருக்கு என்ன டியூட்டி? மூணு ஆறுக்குடையவர், மூணு ஆறுக்குடையவர். சரிங்களா? இப்படி மூணு ஆறுக்குரியவர் என்ன பண்ணுவாரு? ஆறு ஆறு ஏற்கனவே கடன் நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், எதிரி, இவர்கள் எல்லாமே அந்த தசாபுத்தியில அவருக்கு உருவாக்கி தருவார். புரியுங்களா? ஆதிபத்தியம்ன்றது அவருக்கு கொடுக்கக்கூடிய பணி, காரகம் என்பது அதனுடைய அந்த கிரகத்தின் குணம். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம எடுத்து பொது பிள்ளைகளை டென்த் வர்றாங்களா, வந்தோடனே அவங்களுக்கு எது, ஏன்னா நம்ம பாக்குறோம் இல்லையா, பிள்ளைங்க தடுமாறுறாங்கல்ல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சில பிள்ளைங்களுக்கு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் எடுத்து படிக்கணும், ஆஹ் சிஸ்டம் சைட்ல போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல டாக்டருக்கு படி அதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோர்ஸ் பண்ணி படுவாங்க. அங்க போய் அந்த குழந்தைங்க தடுமாறுவாங்க. சரிங்களா? அதே போல எடுத்து ஆஹ் படிச்சுட்டு அப்புறம் வேலை இல்லாம அப்படி சுத்துவாங்க. ஏன்னா ஒரு மனசு உள்ள அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டோட படிக்கணும் இல்லையா? அந்த இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எது கிரகம் அவங்களுக்கு நல்லா இருக்கோ அது அது சார்ந்துதான் அவங்களுக்கு இருக்கும். அதை பார்த்துட்டு நாம என்ன பண்ணணும், அவங்களுக்கு கைட் பண்ணணும். ஒரு பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும், நம்ம அதுக்காகத்தானே பிள்ளைகளுக்கு நம்ம வழிகாட்டி தானே, நல்ல வழிகாட்டி தாய் தகப்பன் தானே. அதனால அதை பார்த்துட்டு நாம என்ன பண்ணணும், அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம வழிகாட்டணும். சரிங்களா? இப்ப பார்த்துட்டோம். இது அதாவது ரெண்டு பத்தாம் இடங்களோட தொடர்பு வரக்கூடிய சுபத்துவமா இருக்கக்கூடியது ரொம்ப முக்கியம். சுபர்களோட தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தின் தொழிலோ அல்லது படிப்போ எடுக்கும் போது அந்த ஜாதகர் மேன்மை அடைகிறார். சரி, இப்ப கமெண்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா சில பேர் ஜாதகத்தை போட்டுட்டு ஆஹ் அதுக்கு பலன் கேட்கறீங்கன்னு அப்படியே ஒவ்வொரு சில இதுல இருக்குது. அதற்காக ஒரு புதிய முயற்சியை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆஹ் ஒரு கேள்வி பதில், ஒரே ஒரு கே அதாவது கேள்வி கேட்கணும், ஒரே ஒரு கேள்வி நீங்க கேட்கணும். நான் அதற்கான பதில் வந்து உங்களுக்கு நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா நான் சொல்றேன். ஓகே, இது எப்படி அப்படின்னா எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஃப்ரீயா இருக்கு. உடனே நம்ம கிளாஸ் போயிட்டு கொஞ்சம் இதா இருக்கும். ஆரம்பத்துல நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வச்சுக்குவோம். நான் இப்ப இந்த உங்களுக்கு ஒரு இந்த இது போடுறேன் பாருங்க, படம் போடுறேன் பாருங்க. இதுல என்ன அப்படின்னா உங்களுடைய பெயர், அதாவது யாருக்கு ஜாதகம் பார்க்கிறோமோ அவருடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது வந்து கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அவருடைய ராசி, என்ன ஜாதகத்துல இருக்கு ராசி, லக்னம், நட்சத்திரம் நான் வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கு நீங்க கொடுத்திருக்க நேரமும் நீங்க அதை உங்க ஜாதகத்துல இருக்கிறதும் சரியா இருக்கான்றதுக்கு செக் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ராசி, லக்னம், நட்சத்திரம் இதெல்லாம் இதுல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க, ஆஹ் கேளுங்க. அதற்கான பதில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வரும். ஸோ எப்ப அப்படின்னா இந்த வீடியோல கொடுத்துட்டேன். நீங்க எல்லாமே நீங்க மெசேஜ் போட்டுக்கிட்டே இருங்க. சனிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய, அதாவது சனிக்கிழமை காலையில வரக்கூடிய ஒரு பதினோரு மணி வரைக்கும் வரக்கூடிய அந்த மெசேஜ்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாம வந்து கேள்வி பதில் வீடியோவாவே போட்டு யார் கேட்டிருக்கீங்களோ அவங்களுக்கான பதில் பலன் கணிச்சு சொல்றத மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த வாரத்துல இருந்து அதை ஆரம்பிச்சுக்குவோம். ஸோ இந்த நம்பருக்கு நீங்க இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. திரையில தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. மெசேஜ் மட்டும் பண்ணா போதும், கால் பண்ண வேணாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.